இது வந்து என்ன பந்தல்னு பார்த்தோம்னா அவரைப்பந்தல். அவரைக்காய் வந்து ஒரு 2 வருஷமாக நட்டுட்ருக்கோம். இதில் வந்து எருவு ஏற்கனவே கொட்டி கொட்டி வச்சுருந்தாங்க. வண்டி வந்தோடனே ரெடியாக வண்டி வந்து உழுக ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து இடையில இருக்கக்கூடிய அந்த குச்சியில் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரும் மாமனாரும் வந்துட்டு மாற்றி மாற்றி எடுத்துட்டு எடுத்துட்டு வண்டி வந்து உழுதுட்டு இருந்தாங்க. அது வந்து ரொம்ப தனுவாக கம்பி இருந்ததுனால உழுகிறவங்களும் அப்படியே தலையை சாய்ச்சிட்டே குனிஞ்சிட்டே வந்து உழுதுட்டு இருந்தாங்க.